அன்பான மாணவ செல்வங்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் மீண்டும் ஒருமுறை இணைய வழி வகுப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் நான் A. ASKAR, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, இஸ்லாமியா கல்லூரி, தன்னாட்சி, வாணியம்பாடி. நாம் முதலாம் ஆண்டு முதல் பருவத்தின் முதல் அலகில் குறுந்தொகையினுடைய ஐந்து பாடல்களை பார்த்தோம். அடுத்தபடியாக சங்க இலக்கியத்தில் புறநூல்களில் ஒன்றான புறநானூறு என்கின்ற அந்த நூலில் இருக்கக்கூடிய ஐந்து பாடல்களை பார்ப்போம். அதற்கு முன் புறநானூறு குறித்த செய்திகளை பார்ப்போம். எட்டு தொகை நூல்களுள் எட்டு தொகை நூல்களுள் எட்டு தொகை நூல்கள் என்பது தனித்தனி புலவர்களால் தனித்தனியாக பாடப்பட்ட பாடல்களை பின்னால் வந்த அரசர்கள் புலவர்கள் தொகுத்தது. அதனால்தான் தொகு தொகுக்கப்பட்ட நூல் என்பதால் தான் தொகை நூல்கள் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த எட்டு தொகை நூல்களில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும், கலியோடு அகம்புறம் என இத்திரத்த எட்டு தொகை என்கின்ற அந்த எட்டு தொகை நூல்களை குறிக்கக்கூடிய நூல்களுள் புறப்பொருள் பற்றி குறிப்பிடப்படுகின்ற நூல்கள் இரண்டு. ஒன்று பதிற்று பத்து, மற்றொன்று புறநானூறு. பதிற்று பத்தும் பார்த்தோம்னா சேர மன்னர்களின் வரலாற்றை, பத்து சேர மன்னர்களை பத்து சேர பத்து சேர மன்னர்களை பத்து புலவர்கள், ஒவ்வொரு அரசருக்கும் பத்து பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்களை கொண்ட பாடல்களின் தொகுப்பாக பதிற்று பத்து விளங்குகிறது. அதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல, எண்பது பாடல்கள் மட்டும் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரை எண்பது பாடல்கள் மட்டுமே கிடைக்கின்றது. ஆனால் இந்த புறநானூறு பதிற்று பத்து சேர மன்னர்களுடைய வரலாற்றை மட்டும் கூறக்கூடிய வரலாற்று கருவூலமாக இருக்கும்போது இந்த புறநானூறு சங்ககால மன்னர்கள், முடியுடை மூவேந்தர்கள், குறுநில மன்னர்கள், வேளிர்கள், சாதாரண மக்கள் என்று அக்கால மக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக விளங்குவதை நாம் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் புறநானூறும் ஒன்று. புறப்பொருளை பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதானின் இப்பெயரை பெற்றது. அகநானூறு, அகம் குறித்த நானூறு பாடல்களை கொண்டதால் அகநானூறு என்று அந்த எண்ணிக்கை பாடல் எண்ணிக்கையால் பெயர் பெற்றது போல இது புறத்தை பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதால் இது புறநானூறு என பெயர் பெற்றது. இந்நூலை புறம் என்றும் புறப்பாட்டு என்றும் புறம்பு நானூறு என்றும் வேறு பெயர்களாலும் அழைப்பர். இந்நூலை புறம் என்றும் சுருக்கமாகவும் அழைக்கும் வழக்கம் உள்ளது. புறம் என்றும் புறப்பாட்டு என்றும் புறம்பு நானூறு என்றும் வேறு பெயர்களாலும் அழைப்பர்.
அகவற்பாவால் ஆனது. இந்நூலில் உள்ள பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த நூலில், இந்த புறநானூறு என்கின்ற இந்த நூலில் இருக்கக்கூடிய நானூறு பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஏழு. இவர்களில் பதினாறு பெண்பாற் புலவர்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொன்முடியார், காக்கைப்பாடினியார், நச்சொள்ளையார், ஔவையார் என பதினாறு பெண்பாற் புலவர்கள் புறநானூறு என்கின்ற இந்த நூலில் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். சங்க காலத்தில் பெண்களுக்கும் கல்வி கற்கக்கூடிய உரிமை இருந்தது. பெண்களும் கல்வி கற்றார்கள். கல்வி கற்ற அரசர்களுக்கு தூதுவராகவும் அரசருக்கு ஆலோசனை செல்ல சொல்லக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். பாடலை பாடி வைத்திருக்கிறார்கள் என்பதிலிருந்து சங்ககால பெண்கள் நல்ல கல்வி அறிவு பெற்றவர்கள் என்பது நமக்கு புலனாகிறது. பழந்தமிழகத்தை ஆண்டு வந்த முடியுடை மூவேந்தர். முடியுடை மூவேந்தர் என்பது சேர சோழ பாண்டியர். சேரர் சோழர் பாண்டியர் என்பதை முடியுடை மூவேந்தர் என்று அழைப்போம். குறுநில மன்னர்கள், வள்ளல் வள்ளல்கள் ஆகியோரின் வரலாற்றை உணர்த்தும் நூலாக புறநானூறு விளங்குகிறது. இந்த புறநானூறுல தான் கடையேழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் சொல்றோம் இல்லையா, கடையேழு வள்ளல்களுடைய வரலாற்றை, கடையேழு வள்ளல்கள் பற்றிய செய்திகளை எல்லாம் இந்த புறநானூறு நூலில் தான் நாம் பார்க்க முடிகிறது. பழந்தமிழகத்தை ஆண்டு வந்த முடியுடை மூவேந்தர், குறுநில மன்னர்கள், வள்ளல் வள்ளல்கள் ஆகியோரின் வரலாற்றை உணர்த்தும் நூலாக புறநானூறு விளங்குகின்றது. பண்டை தமிழரின் அரசியல், வீரம், போர்முறை, கொடை, கல்வி, கலை, நாகரிகம், பண்பாடு, தொழில்கள், பழக்க வழக்கங்கள், பிறநாட்டு தொடர்பு முதலிய வரலாற்று கூறுகளை அறிவதற்கு பெரிதும் துணை புரியும் காரணத்தால் புறநானூறு என்கின்ற இந்த நூலை வரலாற்று களஞ்சியம் என்று கூறுகின்றனர். பல்வேறு வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருப்பதால் புறநானூறு ஒரு வரலாற்று களஞ்சியமாக திகழ்கின்றது. சங்க காலத்தில் பார்த்தோம்னா, சங்க காலத்தில் மன்னர்கள், நாட்டை ஆண்ட மன்னர்கள் ஒழுக்கத்தில் தலை சிறந்து விளந்தா விளங்கினார்கள். ஒருவனுக்கு ஒருத்தி. அதுக்கப்புறமா சங்க காலத்துக்கு அடுத்து வந்த சங்கம் மருவிய காலத்துல வள்ளுவர் பாடும்போது பிறன்மனை நோக்காமை, ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ வேண்டும் என்கின்ற நிலையை வலியுறுத்தி பாடுகிறார். ஆனால் சங்க காலத்துல ஒருவனுக்கு ஒருத்தி என்றுதான் வாழ்ந்தார்கள் என்பதை இந்த பாடல் நமக்கு, புறநானூற்றில் இருக்கக்கூடிய எழுபத்தி மூன்றாவது பாடல் நமக்கு புலப்படுத்துகின்றது. சங்க காலத்தில் நாடாளும் மன்னர்கள் ஒழுக்கத்தில் தலை சிறந்து விளங்கியதை புறநானூறு காட்டுகின்றது. சோழன் நலங்கிள்ளி பகைவர் மீது படையெடுத்து செல்லுங்கால் நான் பகைவரை போரில் வெற்றி கொள்ளாது தோல்வி அடைவேன் என்றால் என் மார்பில் கிடக்கும் மாலையானது பொருள் பெண்டிருடைய பொய்மை புரட்சியிடையே தோல்வதாக என்று வஞ்சினம் கூறுகின்றான். இந்த சோழன் நலங்கிள்ளி போருக்கு செல்லும் போது சபதம் ஏற்கின்றான். என்னென்ன, நான் செல்கின்ற இந்த போரில் பகைவரை வெற்றி கொள்ளாமல் தோல்வி அடைந்தால் என் மார்பில் கிடக்கக்கூடிய மாலையானது பொருட்பெண்டீர், பொருட்பெண்டீர் என்பது இங்கு பொருட்பெண்டீருடைய பொய்மை புணர்ச்சி, பணத்தை வாங்கி கொண்டு பொய்யாக இன்பத்தை தருகின்ற அந்த விலைமாது, விலைமாதியோடு கூடுவதை போ அந்த விலைமாதுவோடு கூடும்போது இந்த மாலை தோல்வதாக என்று வஞ்சினம் கூறுகிறான். அப்ப என்னுடைய மனைவியோடு மட்டுமே நான் வாழ்ந்தவன் என்பதை, நான் தவறான செயல்களில் ஈடுபடவில்லை, நான் ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்ந்தேன் என்பதை நிலைநாட்டுவதற்காக நான் வெற்றி பெறுவேன். நான் வெற்றி பெறவில்லை என்றால் பொருள் பெண்டிருடைய மார்பில் தோல்வதாக என்று, தன்னுடைய மாலை தோல்வதாக என்று கூறுவதிலிருந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த பண்பாட்டை சங்ககால மன்னர்களும் மக்களும் வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு புலனாகிறது. தீதில் நெஞ்சத்து காதல் கொள்ளா பள்ளிரும் கூந்தல் மகளிர் ஒல்லா முயங்கடை குழைக என் தாரே. தார் என மாலை. பழந்தமிழகத்தில் நாடாளும் வேந்தர்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த பண்பாட்டில் சிறந்து நின்றனர் என்பதை அறியும் போது பெருமிதம் தோன்றுகிறது. மொத்தம் பார்த்தோன்னா ஆட்சி செய்யும் முறை பற்றி, ஒரு மன்னன் எவ்வாறு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்று மன்னனுக்கு மன்னனுக்கு புலவர் அறிவுறுத்தி பாடிய பாடல்கள் புலவர் புறநானூற்று பலவாகும். எப்படி வரி வசூல் செய்யணும், எப்படி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று அரசனுக்கு அறிவுரை கூறி புலவர்கள் பாடிய பாடல்கள் பல பல. அதில் மோசிக்கீரனார் என்கின்ற ஒரு புலவர், ஒரு நாட்டு மக்களுக்கு நெல்லும் உயிரென்று நீரும் உயிரென்று மன்னனே உயிர் போன்றவன், இதை உணர்ந்து தன் நாட்டு மக்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் அவர்களை பாதுகாத்து திறம்பட ஆட்சி செய்வதே மன்னனின் கடமையாகும். அரசனுடைய கடமை என்ன, கடன் என்ன என்பதை பற்றி மோசிக்கீரனார் புறநானூற்று நூற்றி எண்பத்தாறாவது பாடலை பாடும்போது, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பதை அறிக வேல்மிகுதானே வேந்தர்க்கு கடனே. ஒரு நாட்டு மக்களுக்கு நெல்லும் உயிரென்று நீரும் உயிரென்று மன்னனே உயிர் போன்றவன், இதை உணர்ந்து அந்த மன்னன் தன் நாட்டு மக்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாத்து திறம்பட ஆட்சி செய்வதே அரசனுடைய கடமையாகும் என்பதை மோசிக்கீரனார் என்கின்ற புலவர் புறநானூற்றில் இருக்கக்கூடிய நூற்றி எண்பத்தாறாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த நூலினுடைய சிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது நான்கு அடி முதல் நாற்பது அடி வரையிலான அடியளவு கொண்ட பாடல்கள் உள்ளன. நான்கு வரி முதல் புறநானூறில் நான்கு வரி முதல் நாற்பது வரி வரை இருக்கக்கூடிய பாடல்களை கொண்டுள்ளது. கடவுள் வாழ்த்து பாடலையும் சேர்த்து மொத்தம் நானூறு பாடல்கள். கடவுள் வாழ்த்து பாடலையும் சேர்த்து மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது புறநானூறு. பாரதம் பாடிய பெருந்தேவனார், பிற்காலத்தில் மகாபாரதம் பாடிய பெருந்தேவனார் சிவனை பற்றிய ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் முகப்பில் இடம்பெற்றுள்ளது, இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. இருநூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் இருநூத்தி அறுபத்தி எட்டாம் பாடல்கள் முழுவதும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த நானூறு பாடல்களில் இருநூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் இருநூத்தி அறுபத்தி எட்டாம் பாடல்கள் முழுவதும் கிடைக்கவில்லை. வேறு சில பாடல்கள் சிதைந்துள்ளன. ஒவ்வொரு பாட்டிலும் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் போன்ற குறிப்புகள் காணப்படுகின்றன. தொகுத்தோர், தொகுப்பித்தவர்கள் பெயர்கள் தெரியாது. இந்த நூலை தொகுத்தவன், புறநானூறு என்கின்ற நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவர் பெயரும் நமக்கு தெரியவில்லை. தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்டது என்பார் பேராசிரியர் சிவராச பிள்ளை. ஆய்வாளரான, மிகச்சிறந்த ஆய்வாளரான பேராசிரியர் சிவராச பிள்ளை அவர்கள் தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் இந்த புறநானூறு என்று குறிப்பிடுவார். ஆங்கிலேய அறிஞரான ஜி யு போப் அவர்களை கவர்ந்த நூல் புறநானூறு. இந்நூலில் சில பாடல்களை அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த எட்டு தொகை நூல் பாடல் எது? இரண்டு மதிப்பெண்ணில் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா புறநானூற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்னும் பன்னிரண்டு திணைகளுக்கும் உரிய பாடல்கள் குறிக்கப் பெறுதலால் புறப்பொருள் பன்னிரண்டு திணைகள் பெறும் என்று எனும் கருத்துடைய புறப்பொருள் வெண்பா மாலைக்கு நூல் வழிகாட்டுகிறது எனலாம். புறநானூற்று புலவர்களின் பாடல்கள் பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஏழு. இவர்களில் பதினாறு பேர் பெண்பாற் புலவர்கள். அரசர்கள் பாடிய சில பாடல்கள் உள்ளன. அரசர் பாடியன சில. அரசர்களை இடித்து கூறி திருத்துபவர்களாக புலவர்கள் விளங்கினர். பார்த்தோன்னா கல்வி கற்றவர்களுக்கு சங்க காலத்தில் நல்ல மதிப்பு இருந்தது என்பதை அவனை அவர் பாடியது, அவனை என்று இங்கு அரசனையும் அவர் என்று புலவரையும், புலவரை அவர் என்று உயர்திணையாக மதிப்பாக குறிப்பிடுவதையும் பார்க்கலாம். அவனை அவன் பாடியது என்று கூறுவதை பார்க்கலாம். தனியொரு புலவரை அவர் என்றும் குறிப்பிடுவதால் அரசனை விட புலவரையே பெரிதும் மதித்தனர் என்பது புலனாகிறது. பதினாலு பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்த புறநானூரில் இருக்கக்கூடிய பதினாலு பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை.
தொடித்தலை விழுத்தண்டினார், இரும்பிடத் தலையனார், ஊன்பொதி பசுங்குடையார் போன்ற சிறப்பு தொடர்களால் அமைந்த புலவர் பெயர்கள் மொத்தம் பதினான்கு. பதினான்கு பாடல்களுக்கு இந்த புறநானூறு புறநானூறு இருக்க பதினாறு பாடல்களுக்கு பதினான்கு பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அதனால் அந்த பாடலில் இருக்கக்கூடிய சிறந்த தொடர்கள் ஆசிரியர் பெயராக வழங்கப்படுகிறது. பனிரெண்டு பாண்டியர் மன்னர்களையும் பதினெட்டு சேர மன்னர்களையும் பதிமூன்று சோழர்களையும் பதினெட்டு வேளிர்களையும் பற்றி புறநானூறு பேசுகிறது. பார்த்தோன்னா முடியுடை மூவேந்தர்கள் பற்றி புறநானூரில் பாடல்கள் இருக்கிறதுன்னு முதல்ல பார்த்தோம் இல்லையா? அதில் குறிப்பாக பாண்டிய மன்னர்கள் பனிரெண்டு பேர் பற்றியும் சேர மன்னர்கள் பதினைந்து பேர் பற்றியும் பதிமூன்று சேர மன்னர்களை பற்றியும் பதினெட்டு வேளிர்களையும் குறுநில மன்னர்களை பற்றியும் புறநானூறு பேசுகிறது. நூற்றி எட்டு நூற்றி எழுபத்தெட்டு மன்னர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. நானூறு பாடல்களில் நூற்றி எழுபத்தெட்டு புல மன்னர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றுள்ளது. பண்டைய வேந்தரின் படைத்திறம், போர்முறை, கடையேழு வள்ளல்களின் கொடைமடம், குமணன் போன்றோரின் வல்லன்மை வள்ளல் தன்மை, கபிலர், பாரி, ஔவை, அதியன், பிசிராந்தையார், கோப்பெருஞ்சோழன் ஆகியோரது நட்பு, பாணர், பொருணர், விரலியர், கூத்தர் முதலியோரின் கலைத்திறம், அவரை பரந்த வள்ளல்கள் மாண்பு போன்ற வரலாற்றுச் செய்திகள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. பார்த்தோம், அதுக்கும் அடுத்தபடியாக கபிலர் பாரியினுடைய நட்பும் ஔவை அதியமானுடைய நட்பும் பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுடைய ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே நட்பு கொண்ட பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் பற்றிய நட்பு பற்றிய குறித்த செய்திகளையும் இந்த புறநானூறு என்கின்ற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல கலைஞர்களை, இசைக்கலைஞர்களை, நாடக கலைஞர்களை, பாணர்களை, பொருணர்களை, விரலியர், கூத்தர் போன்ற அந்த கலைஞர்களை காப்பது அரசனுடைய மாண்பு போன்ற வரலாற்று செய்திகள் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய வரலாற்றோடு தொடர்புடையனவும் புறநானூற்றில் உள்ளன. கிமு ஆயிரத்தை ஒட்டி ஆண்ட பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் பாரத போரில் மகாபாரத போரில் இருதிற படைகளுக்கும் உணவிட்டதை இரண்டாம் பாடலில், பாலை கௌதமனார் தருமனுக்கு அறிவுரை தந்தமை முன்னூற்றி அறுபத்தாறாவது பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பன மகாபாரதத்தோடு தொடர்புடையவை. பெருஞ்சோற்று உரியநாதன் என்ற கௌரவ படைக்கும் பஞ்சபாண்டவர்களுடைய படைக்கும் உணவு கொடுத்து பெருஞ்சோற்று உதயநாதன் சேரலாதன் என்பவன் பெருஞ்சோற்று உதயநாதன் என்கின்ற பெயரை பெறுகின்றான். அதே போல அந்த செய்தி இரண்டாம் பாடலிலும் பாலை கௌதமனார் தருமனுக்கு அறிவுரை கூறுகின்ற அந்த பாடலாக முன்னூற்றி அறுபத்தாறாவது பாடலும் மகாபாரதத்தோடு தொடர்புடைய பாடல்களாகும்.
வால்மீகியார் பாட்டொன்றும் உள்ளது. கிமு நான்காம் நூற்றாண்டின் அரசன் நெடியோன், கரிகாலன், மாவளத்தான், நெடுமுடிக்கிள்ளி ஆகியோர் பற்றிய அரிய செய்திகள் புறநானூரில் உள்ளன. முதுமக்கள் தாழியில் புதைத்தல், நடுகல் வழிபாடு, கைமை நோற்றல், உடன்கட்டை ஏறல் போன்ற சமூக பழக்க வழக்கங்கள் புறநானூற்றில் சுல சுட்டப்பட்டுள்ளன. இப்போ நம்முடைய கீழடி அகழ்வாராய்ச்சியிலெல்லாம் பார்க்குறோம். முதுமக்கள் தாழி, அதே போல் நிறைய இடத்துல நடுகல் வழிபாடு, இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய பழமையான வழிபாட்டு முறை, அந்த பழக்க வழக்கங்கள், சங்ககால மக்கள் அந்த மக்களுடைய வழக்க வழக்க வழக்கங்கள் போன்ற செய்திகள் எல்லாம் இந்த புறநானூறு என்கிற நூலில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பத்து வகையான ஆடைகள் புறநானூரில் சங்ககால மக்கள் பின்பற்றிய உடுத்திய பத்து வகையான ஆடைகள், இருபத்தெட்டு வகையான அணிகலன்கள், முப்பது வகை படைக்கருவிகள், அறுபத்தி ஏழு வகை உணவுகள் பற்றிய குறிப்புகள் புறநானூற்றில் உள்ளன. புறநானூறு என்கின்ற நூலில் அக்கால மக்கள் பயன்படுத்திய பத்து வகையான ஆடைகள், இருபத்தெட்டு வகையான ஆடை அணிகலன்கள், முப்பது வகையான படைக்கருவிகள், அறுபத்தி ஏழு வகையான உணவுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வேந்தர், குறுநில மன்னர், வேளிர் குறித்த போர் செய்திகள், கையறு நிலை, நடுகல், தீப்பாய்தல் என்னும் வரிசை முறையில் புறநானூற்று பாடல்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. வெண்ணிப்பரந்தலை, வாகைப்பரந்தலை, கழுமலம், தகடு, தலையாடங்கானம், காணப்பேரையில் முதலிய போர்க்களங்கள் புறநானூற்றில் சுட்டப்பட்டுள்ளன. சங்க காலத்தில் போர்கள் நடந்த இந்த போர்கள் நடந்த இந்த இடங்கள் பற்றிய செய்திகள், போர் செய்திகள் எல்லாம் வெண்ணிப்பரந்தலை, வாகைப்பரந்தலை, கழுமலம், தகடூர், தலையான தலையாலங்கானம், காணப்பேரையில் முதலிய போர்க்களங்கள் புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய திருமண முறையில், எங்க சங்ககால மக்களுடைய திருமண முறையில் ஆரிய சார்பு சடங்கு இல்லாமையை, ஆரிய சார்பு சடங்கு முறை இல்லாததை நூற்றி எண்பத்தாறாவது பாடலிலும் நூற்றி முப்பத்தாறு ஆகிய பாடல்களிலும் நூற்றி முப்பத்தாறு மற்றும் நூற்றி எண்பத்தாறு ஆகிய பாடல்களில் அக்கால மக்களுடைய திருமண முறை பற்றி விளக்கப்பட்டுள்ளது உணர முடிகிறது. புறநானூறு ஒன்பதாம் பாடல் கடலுள் மூழ்கிய பஃறுளி ஆறு பற்றி குறிப்பிடுகின்றது. அரசியல், சமுதாயம், கல்வி, நாகரீகம், பண்பாடு, கலை, வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கம், வாணிகம் போன்ற பலவற்றையும் மொழிதலால் புறநானூற்றை வரலாற்று களஞ்சியம் என்று குறிப்பிடுகின்றார்கள். புறநானூற்றை வரலாற்று களஞ்சியம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். பார்த்தோன்னா பழந்தமிழகத்தில் பழந்தமிழ் பழந்தமிழ்நாட்டில் இடையறாத போர்கள் நடைபெற்றன. போர் சமுதாயத்தில் ஒவ்வொருவரின் தலையாய கடமைகள் என்னென்ன என்பதை பற்றி பொன்முடியார் என்கின்ற பெண்பார் புலவர் பொன்முடியார் என்கின்ற பெண்பார் புலவர் பாடும்போது ஒவ்வொருவருடைய கடமை என்ன, என்று புறநானூற்றில் முன்னூற்றி பன்னிரெண்டாவது பாடலாக இருக்கக்கூடிய அந்த பாடலில் ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வெடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நல்நடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவால் அருஞ்சுமம் முறுக்கி களிரிருந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று பெண்பாற்புலவரான பொன்முடியார் வரையறுத்து கூறுகிறார். ஒரு பிள்ளையை நல்லபடியாக பெற்றுக் கொடுப்பது தாய்க்கு கடமை. அந்த பிள்ளையை கல்வி மற்றும் வீரத்தால் நல்ல சான்றோனாக்குவது தந்தைக்கு கடமை. அந்த இளைஞனுக்கு போர்க்கருவிகளை செய்து கொடுப்பது, வேல் முதலிய வேல், வில், அம்பு போன்ற ஈட்டி போன்ற போர்க்கருவிகளை செய்து கொடுப்பது கொல்லனுக்கு கடமை. போரில் வெற்றி பெறுகின்ற அந்த வீரனுக்கு சிறந்த நிலங்களை, நல்ல நீர்ப்பாய்ச்சல், நல்ல விளைச்சல் தருகின்ற நிலங்களை பிரித்து கொடுப்பது அரசனுக்கு கடமை. இவ்வளவெல்லாம் வாங்கிட்டு அந்த காளை போன்ற இளைஞனுக்கு கடமை என்ன? ஒளிருபால் அருஞ்சுவ முறுக்கி களிலிருந்து பெயர்தல் காளைக்கு கடனே. காளை போன்ற அந்த இளைஞனுக்கு எதிரிப்படையில் இருக்கக்கூடிய யானை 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 யானையும் யானை போன்றவர்களையும் வெற்றி வீழ்த்தி வெற்றி பெறுவது அந்த காளை போன்ற வீரனுக்கு கடமை என்று பெண்பாற்புலவர் குறிப்பிடுகின்றார். அதே போல செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனின் தப்புவன் பலனே ப பலவே என்கின்ற நூற்றி எண்பத்தொன்பதாவது பாடலில் கருத்து. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற மிகச்சிறந்த பாடல். பார்த்தோன்னா இந்த உலகத்தை யாதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊரும் என்னுடைய ஊர், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்னுடைய உறவினர் என்கின்ற ஒரு பரந்துபட்ட ஒரு சமத்துவத்தை குறிப்பிடுகின்ற ஒரு வரி யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பாடலாக இருக்கின்றது. அதுக்கடுத்தது எத்திசை சொல்லினும் அத்திசை சோரே, நான் ஔவையார் பாடிய பாடல். கற்றோர்க்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்கின்ற அந்த பாடல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கின்ற இந்த பாடல் பதினெட்டாவது பாடலில் வருகின்ற வரிகள். அடுத்தது செல்வத்து பயனை இதழ் துய்ப்போம் என்னே தப்புவ பலனே என்பது நூற்றி எண்பத்தொன்பதாவது வரியில் வருகின்ற பாடல். நூற்றி எண்பத்தொன்பதாவது பாடல். உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. அரசன் பாடிய பாடல். ஒரு அரசன் உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும், அரசன் பாடிய பா பா கல்வியினுடைய முக்கியத்துவத்தை குறித்து உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆசிரியருக்கு தேவையான உதவிகளை செய்தும் அதே போல அவருக்கு மிகுதியான பொருளை கொடுத்தும் ஆசிரியருடைய மனம் முனியாது, மனம் நோகாதபடி, ஆசிரியருடைய மனம் நோகாதபடி கற்றல் நன்றே என்று மிகச்சிறந்த வரியாக போற்றப்படுகின்றது. அதுக்கடுத்து உடுப்பது நாடி உண்பது நாளி உடுப்பது இரண்டே ஈயன இரத்தல் இனிதென்று அதனெதிர் ஈயன் என்றால் அதன் என்ற மிகச்சிறந்த பாடல்கள் எல்லாம் இந்த புறநானூரில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம்.
அதே போல் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன். இது வந்து நமக்கு பல்சான்றீரே பல்சான்றீரே பாடலில் வருகின்ற வரிகள், நரிவெருத்தலையார் பாடிய இந்த பாடல் வரிகள் முதலான அரிய கருத்துக்கள் பண்டைய தமிழருடைய நாகரிகத்தையும் வரலாற்றையும் நமக்கு உணர்த்தக்கூடிய வரிகளாக இருக்கின்றது. இதில் பார்த்தோன்னா முதல் இரநூத்தறுபத்தொரு இரநூத்தறுபது பாடல்களுக்கு பழைய உரை, புறநானூற்றினுடைய இரநூத்தறுபது முதல்ல இரநூத்தறுபது பாடல்களுக்கு புறநானூற்றுடைய பழைய உரை உண்டு. அதுக்கப்புறம் உவே சாமிநாத தமிழ் தாத்தா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகின்ற உவே சாமிநாத ஐயர் இந்நூலை முதலில் பதிப்பித்தார். புறநானூறு என்கின்ற இந்த நூலை உவே சாமிநாத ஐயர் பதிப்பித்தார். இதுகாரும் புறநானூறு குறித்த செய்திகளை, வரலாற்றுச் செய்திகளை நாம் பார்த்தோம். நம் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து பாடல்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.